புத்தியை தீட்டுவோம். விறகு வெட்டும் தொழிலாளி ஒருவர் அதிகமான சம்பளத்துக்காக ஒரு புதிய இடத்தில் வேலைக்குச் சேர்ந்தார். தொழிலாளியின் திறமையையும் அனுபவத்தையும் அறிந்து கொண்ட அவரது புதிய முதலாளி தொழிலாளிக்கு அதிகமான சம்பளத்தை கொடுக்க ஒப்புக்கொண்டார். எனினும் அந்த அதிகமான சம்பளம் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருந்தது. தொழிலாளியும் ஊதியத்திற்கு ஏற்ப உழைப்பதாக முதலாளிக்கு வாக்குறுதி அளித்தார். முதலாளி ஒரு புதிய கோடரியை தொழிலாளியிடம் கொடுத்து காட்டில் அவர் மரங்களை வெட்டி சாய்க்க வேண்டிய இடத்தையும் காண்பித்தார். முதல் நாள் தொழிலாளி இருபது மரங்களை வெட்டி சாய்த்தார். தொழிலாளியின் திறமையை கண்ட முதலாளி அகமகிழ்ந்து தொழிலாளியை பாராட்டினார். மறுநாள் தொழிலாளி இரட்டிப்பு உற்சாகத்துடன் மரங்களை வெட்டி சாய்க்கத் தொடங்கினார். முதல் நாளை விட மேலும் சுறுசுறுப்பாக இயங்கினார். இருந்த போதிலும் அன்றைய தினம் அவரால் பதினைந்து மரங்களை மட்டுமே வெட்டி சாய்க்க முடிந்தது. மூன்றாவது நாள் முழு மூச்சாக பாடுபட்டும் அவரால் பத்து மரங்களுக்கு மேல் வெட்ட இயலாமல் போனது. தொடர்ந்து அடுத்த அடுத்த நாட்களில் அவர் வெட்டி சாய்த்த மரங்களின் எண்ணிக்கை மேலும் குறைந்து கொண்டே போனது. தொழிலாளி மனம் தளர்ந்து போனார். தனது உடல் வலிமை மீது தொழிலாளிக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நேராக முதலாளியிடம் சென்று தன்னுடைய இயலாமையை தெரிவித்தார். முதலாளி அவரிடம் அவர் கடைசியாக எப்போது கோடரியை தீட்டினார் என்று கேட்டார். அதற்கு தொழிலாளி தனக்கு கோடரியை தீட்டுவதற்கு நேரமே கிடைக்கவில்லை என்று பதிலளித்தார். மரங்களை வெட்டி சாய்ப்பதிலேயே மும்முரமாக இருந்துவிட்டதால் கோடரியை தீட்ட வேண்டும் என்பதை கூட தான் மறந்து விட்டதாகவும் கூறினார். தன்னுடைய அறியாமையையும் கவனக்குறைவையும் தொழிலாளி அப்போதுதான் உணர்ந்தார்.
ராக்கெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் இயந்திரத்தனமான இன்றைய உலகில் நமக்கு எதற்குமே நேரம் இருப்பது இல்லை. நாமும் நம்மை சுற்றி உள்ளவர்களும் மும்முரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். வேலை பளு, ஓய்வின்மை போன்றவையெல்லாம் மிகவும் சகஜமாகிவிட்டன. அதனால் காரியங்கள் ஆற்றுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து விடுகிறோம். ஏதேனும் பிரச்சனைகள் தோன்றும் போது மட்டுமே காரணங்களை பற்றி ஆராய்கிறோம். மனம் சோர்ந்து போய்விடுகிறது. மனச்சோர்வு கூர்மையான புத்தியை மழுங்கச் செய்து விடுகிறது. புத்தியை தீட்ட மறந்து விடுகிறோம். புத்தியை கூர்மையாக பராமரிக்கவும் நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்மால் சாதுரியமாக காரியங்களை ஆற்ற முடியும். நமக்காக சிறிது நேரம் ஒதுக்கி மனதையும் உடலையும் பராமரிப்பதை பழக்கமாக்கிக் கொள்வது மிகவும் நல்லது. நிதானமாக சிந்திக்கலாம், தியானம் செய்யலாம், இறைவனை நினைக்கலாம். இப்படியெல்லாம் செய்தால் மனம் அமைதியடையும், புத்தியும் கூர்மையாக இருக்கும். நாம் செய்யும் முயற்சிகள் யாவும் எதிர்பார்த்த பலனையும் கொடுக்கும். வெறும் உழைப்பு மட்டுமே உற்பத்தி திறனை அதிகரித்து விடாது. உழைப்புக்கு ஓய்வுக்கும் இடையே நல்ல சமநிலை இருக்க வேண்டும். சிந்தனை துளி. அறிவால் சாதிக்க முடியாததையெல்லாம் அன்பால் சாதிக்க முடியும். முதலில் நம் மீது நாமே அன்பு செலுத்தவும் அக்கறை செலுத்தவும் கற்றுக்கொள்வோம்.